அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் எவ்வாறு பாதுகாப்பாக இருப்பது? குழந்தைகள் பெரும்பாலும் வீடுதான் பாதுகாப்பான பகுதி என்று நினைக்கிறார்கள். அங்குதான் அவர்கள் மகிழ்ச்சியாகவும் பாதுகாப்பாகவும் உணர்கிறார்கள். பெரும்பாலும் இது உண்மைதான். ஆனால் சில நேரங்களில் அதிகமான ஆபத்துகளும் ஏற்படும் என்பதை நாம் நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும். சமையலறை. சமையலறையில் உள்ள கூர்மையான பொருட்களான கத்தி, கத்தரிக்கோல், பிளேட் போன்ற பொருட்களை பயன்படுத்தும் பொழுது மிகவும் பாதுகாப்பாக பயன்படுத்த வேண்டும். கேஸ் ஸ்டவ்வை பற்ற வைப்பதற்கு தீக்குச்சிக்கு பதிலாக லைட்டர் எனப்படும் தீப்பொறி ஏற்படும் கருவியை பன் பயன்படுத்த வேண்டும். கேஸ் அடுப்பை பற்ற வைக்கும் பொழுது முதலில் லைட்டரை தயாரான நிலையில் வைத்த பிறகு தான் திறக்க வேண்டும். கேஸ் அடுப்பில் பாத்திரங்களை வைக்கும் பொழுது அதன் கைப்பிடி உங்களை நோக்கி இல்லாமல் இடது அல்லது வலது புறமாக திருப்பி வைக்க வேண்டும். கேஸ் அடுப்பில் சமைத்து முடித்த பிறகு அடுப்பை முதலில் நிறுத்திய பிறகுதான் பாத்திரத்தை இறக்கி வைக்க வேண்டும். பா சூடான பாத்திரங்களை சூடு ஆறிய பிறகுதான் கழுவ வேண்டும். சூடான பொருட்களை கையாளும் பொழுது சூட்டை தாங்கக்கூடிய கையுறைகளையோ அல்லது துணிகளையோ பயன்படுத்தி பயன்படுத்த வேண்டும். குளியலறையில் நாம் சமையலறையில் மட்டும் ஆபத்துகள் நேரிடுவதில்லை. குளியலறையிலும் சில ஆபத்துகள் நேரிடலாம். குளியலறை அல்லது குளியல் தொட்டியில் வழுக்கி விழும் விபத்தை தடுப்பதற்கு வழவழப்பு இல்லாத மேற்பரப்புடைய மிதியடியை பயன்படுத்த வேண்டும். குழந்தைகளை தனியாக குளியலறையில் விடக்கூடாது. குளியலறையில் உள்ள பாத்திரங்களில் எப்பொழுதும் முழுமையாக தண்ணீரை நிரப்பி வைக்க வேண்டாம். குழந்தைகள் தனியாக குளியலறைக்கு செல்லும் பொழுது சில ஆபத்துகள் நேரிடலாம். குளியலறையில் குளோராக்சைடு அலி குளோராக்சைடு அமிலம் போன்ற பொருட்களை வைப்பதை தவிர்க்க வேண்டும். மவுத்வாஷ் போன்ற பொருட்களை குழந்தைகளுக்கு எட்டாத அளவு உயரத்தில் வைக்க வேண்டும். மின்சாதன பொருட்களை எப்படி பயன்படுத்துவது? மின்சாதன நாம் அன்றாட வாழ்வில் சமைப்பதற்கு அதிக அளவான மின்சாதன பொருட்களை பயன்படுத்துகிறோம். குக்கர், டோஸ்டர் போன்ற நிறைய பொருட்கள் இதில் அடங்கும். மின்சாதன பொருட்களை மேசையில் ஓரத்தில் வைப்பதை தவிர்க்க வேண்டும். மின்சாதன பொருட்களை பயன்படுத்தும் பொழுது அதன் ஒயர் அல்லது கேபிள் மேசையின் கீழ் தொங்க விடாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். மின்சாதன பொருட்களை பயன்படுத்திய பிறகு அதை நிறுத்திவிட்டு அதன் இணைப்பை முற்றிலும் துண்டிக்க வேண்டும். குழந்தைகள் விளையாடும் பொழுது நெகிழி பையை தவிர்த்தல் வேண்டும். ஏனென்றால் குழந்தைகள் தன் தலையிலோ அல்லது மற்றொரு குழந்தையின் தலையிலோ மாட்டிக்கொள்ளும் பொழுது சிறு மூச்சு திண மூச்சு திணற்சி ஏற்படலாம். சமையலறை மற்றும் படிக்கட்டுகளின் வாயில்களில் பிளாஸ்டிக் அல்லது மரத்திலான வாய் தடைகளை தடுத்தல் அவசியம். சிறு குழந்தைகள் இருக்கும் வீட்டில் மேசை துணியினை பயன்படுத்துவதை தவிர்க்கலாம். ஏனென்றால் குழந்தைகள் மேசை துணியை இழுக்கும் பொழுது அதில் மேலுள்ள பொருட்கள் குழந்தைகள் மீது விழுந்து காயங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. குழந்தைகளை கையில் தூக்கி வைத்து சூடான பொருட்கள் எதையும் கையில் எடுக்கக்கூடாது.
இதையெல்லாம் தவிர அந்நியர்கள் யாரை யாராவது வீட்டிற்கு வந்தால் அவர்களிடம் பேச்சு கொடுக்கக்கூடாது. அவர்கள் அடிக்கடி அவர்களிடம் பேச்சு கொடுத்தால் உடனடியாக பெற்றோர் அல்லது ஆசிரியர்களிடம் தெரிவிக்க வேண்டும். ஒவ்வொரு குழந்தைக்கும் தவறான தொடுதல், சரியான தொடுதல் ஆகியவற்றின் அர்த்தத்தை பாலின வேறுபாடு பார்க்காமல் குழந்தைகளின் பாதுகாப்புக்காகவும் விழிப்புணர்வுக்காகவும் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுப்பது மிகவும் அவசியம். நான் கூறிய ஒவ்வொரு வழிமுறைகளையும் பின்பற்றினால் உங்கள் வீட்டில் எந்த ஒரு விபத்தும் ஏற்படாது. வீட்டில் மிகவும் பாதுகாக்க பாதுகாப்பாகவே இருக்கலாம். நன்றி.